பேச்சு மறந்தாலும் கல்வி பணி மறவாமல் நீரூற்றி சீராற்றி வேரூன்ற வைத்து வறுமையை செழுமையாக்கி கல்லாமை இல்லாமையாக்கி என்றும் அன்பின் உறைவிடமாய் ஆலயத்தில் ஒளி விளக்காய் வெற்றியின் படிக்கட்டாய் பயணித்து கொண்டிருக்கும் நம் சரக வட்டார கல்வி அலுவலர் ஐயா அவர்களை வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். நல்லதே வீணை செய்து அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டார், வல்லமை தாராயோ இந்த நாயிலும் மகிழ்வதற்கே என்றும் நல்லெண்ணம் படைத்த அவையோர் அனைவரையும் அன்னை தமிழால் வணங்கி வரவேற்கிறேன்.
உலகில் யாராலும் கொடுக்க முடியாத விலை மதிப்பில்லாத பொக்கிஷம் பெற்றவர் அன்பு, அரவணைப்பு, அன்பு, பாசம், புரிதல் என்னும் பண்புகளோடு நிறுத்தி விடாமல் அன்பு, அறிவு மூலம் நம்மை இணைத்து புதிதாய் உருவாக்கி வருகிற பெற்றோர்களை ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தால் செய் என்ற வள்ளுவர் வாக்கின்படி தம் குழந்தைகளை நம் பள்ளியில் படிக்க வைக்கும் பெற்றோர் பெருமக்கள் அனைவரையும் இவ்விழாவிற்கு வருக வருக என அகமகிழ்வுடன் வரவேற்கிறேன்.
ஆழ்மனதில் வேர் பிடிக்கும் அன்பின் வேகம் எல்லா தடைகளையும் கடந்து நிற்கும் என்று அன்புடனும் கண்டிப்புடனும் பாசத்துடனும் கல்வி என்பது கடல், அதை கற்றுக் கொடுப்பது தொழிலல்ல தவம் என்று பொன்மொழிக்கேற்ப கல்வியை தியாகத்தோடும் நல் ஒழுக்கங்களையும் நற்பண்புகளையும் எங்களுக்கு நாள்தோறும் கற்றுத்தரும் எங்கள் பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களை வருக வருக என இன்முகத்துடன் வரவேற்கிறேன். அறிவின் துளிகளை அள்ளி வந்து வகுப்பறை எங்கும் புதுமை செய்கின்றன அற்புத வித்தையர்கள். அறியாமை இருளகற்றும் அறிவுச்சூரியன்களாய் என் பள்ளி ஆசிரியர்கள். உயிருடல் ஈந்ததோ தாயின் கருவறை உண்மை மனிதனாய் மாற்றியதே வகுப்பறை. ஆம், படமாடும் தெய்வங்களாய் பல உள்ள நடமாடும் தெய்வங்களாய் இருக்கின்றனர். எட்டா உயரம் நாளை எட்டி பிடிக்கிற ஏணிகளாய் இருக்கின்றன என் பள்ளி ஆசிரியர் பெருமக்களை அகமகிழ்வுடன் வரவேற்கிறேன்.
தனித்தனி புள்ளிகளாய் இருந்த நம்மை நட்பின் மூலம் அழகான கோலங்களாய் மாற்றிய விழா ஒருங்கிணைப்பாளர்களை வருக வருக என வரவேற்கிறேன். விதைத்தவன் உறங்கினாலும் விதைகளாகிய நாங்கள் உறங்க மாட்டோம் என உற்சாகத்தோடு வருகை தந்திருக்கும் நம் முன்னாள் மாணவ மாணவிகளே வருக வருக என வரவேற்கிறேன். ஊக்கு விற்பவர் ஊக்கு விற்த்தார், ஊக்கு விற்பவரும் தேக்கு விற்பார் என்பதற்கு நேற்க நமக்கு ஊக்கம் அணிந்து பேச வருகை தந்திருக்கும் நம் முன்னாள் மாணவ மாணவிகளை வருக வருக என வரவேற்கிறேன்.
சிட்டுக்குருவிகளாய் சிறகடித்து குயில்களாய் இனிய குரலில் இசைபாடி வண்ண மயில்களாய் நடனமாடி நம் கண்களுக்கும் காதுகளுக்கும் விருந்து படைத்து நம்மை இன்ப கடலில் மூழ்கடிக்க தயாராகி கொண்டிருக்கும் இந்தியாவின் வருங்கால தூண்களாகிய என்னுடன் பயிலும் எனதருமை சகோதர சகோதரிகளை மகிழ்வுடன் வரவேற்கிறேன்.
வந்தாரே வரவேற்பது தமிழன் பண்பாடு என்ற பொன்மொழிக்கு ஏற்ப இரவு வாழை அழகு செய்யும் விண்மீன்களைப் போல இக்கூட்டத்தை அழகுபடுத்தி கொண்டிருக்கும் ஒவ்வொருவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். வரவேற்புரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.
எல்லாம் யாருமே இல்லையே, நான் மட்டும்.